ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி இந்த வாரம் எப்படின்னா, அப்பா வந்து மூன்றரை கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த மூன்றரை கிலோ இன்றைக்கி என்ன சனிக்கிழமை, நாளைக்கு தான் சந்தை. ஆறு நாள் கூட முழுசாக ஆகலை. பார்த்தீங்கன்னா தக்காளி தீர்ந்துருச்சான். மூன்றரை கிலோ தக்காளி தீர்ந்துருக்குது. என்னன்னு கேட்கலாம், என்ன பதில் சொல்கிறாங்கிறத நீங்களே பாருங்கள். எப்படிம்மா தீர்ந்துச்சு தக்காளி?
ஒரு நேரத்துக்கு ரெண்டு நா ரெண்டு நேரம் குழம்பு வச்சா தீராதா?
ஆ ரெண்டு நேரம் ஏன் குழம்பு வைக்கிறீங்க?
ஆ
ஒரு நேரம் வைக்க வேண்டியதானே?
இன்னமே க கன்று தண்ணியில் வச்சு போடுறேன், சாப்பிடு.
நீ என்னைக்கு கெட்டியாக வச்சுன்னு சொல்லு. முதல்ல கன்ற தண்ணியாட்டம் வச்சு போட்டேன்னு சொல்லி என்னைக்கு கெட்டியாக வச்சு போட்டேன்.
ஆ
இந்த வாரம் இந்த இதில் எத்தனை நாள் ரசம் வச்சுக்க ரெண்டு பேரும்?
ரெண்டு நாள் ரெண்டு நாள்
ஆ ரெண்டு நாள் ரசம். சாம்பார் எத்தனை நாள் வச்சுக்க?
மூணு நாள்.
மூணு நாள் சாம்பார். செலவு குழம்பு எத்தனை நாள் வச்சுக்க?
மூணு நாள் நை நைட்டோட சேர்த்து நாலு நாள்.
மூணு நாலு நாள்.
ஏ மோனி, அது ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு நாலு நாளுங்கிற இப்போ ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள் முதல்ல?
ஆறு நாள்.
ஆ ஆறு நாளா?
ஆ ரெண்டு நேரம் வைக்கிறோமா?
ஏழாவது நாள் சந்தை.
ஆ
ரெண்டு நேரம் வைக்கிறோமா?
ரெண்டு நேரத்துக்கு எத்தனை தக்காளி யூஸ் பண்ணுவீங்க ஒரு குழம்புக்கு மேக்ஸிமம்?
நாலு தக்காளி, மூணு தக்காளி.
நான் நாலு தக்காளி மூணு தக்காளி.
ஆமாம்,
முன்னாடியெல்லாம் முன்னாடி காலத்தில் எத்தனை யூஸ் பண்ணுவீங்க?
ரெண்டு.
ஆ இப்போயும் ஒன்று ஒன்று சேர்க்குறீங்க. அப்படி பார்த்தாலும் டேஸ்ட் வரலையே.
அது எப்படி டேஸ்ட் வராமல் இருக்கு?
ஆ டேஸ்ட் வந்தால் பரவாயில்லை, டேஸ்ட்டு இல்லை.
ஆ ஐயே, அப்படித்தான் டேஸ்ட் ஆகும்.
ஆ அப்போ நீங்கள் தக்காளி புளி ஊற்றுறதில்ல, வெறும் தக்காளியாக கரைச்சி கரைச்சி குழம்பு வச்சு விட்றது, அப்படி தானே?
ஆமாம், தக்காளியை கரைச்சி தான் உங்களுக்கு ஊற்றுறேன்.
ஆ ஆ பார்த்துக்க.
ஆ
ஈ என்ன ஈ உள்ள நிலவரத்தை இதுதான் நிலவரம். பார்த்துக்கோங்க மக்களே, சிக்கனமாக தக்காளியில் பயன்படுத்திக்க. ஒரு நாள் ஒரு நாளையில் பார்த்துக்கோங்க, தக்காளி பவுனு மாதிரி வித்துச்சு. தக்காளிலாம் சிக்கனமாக செலவுன்னு மழை காலம், இந்த மாதிரி தக்காளி விலை ஏறி போயிடும்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் எதுவும் குறை சொல்லாமல் இருக்கிறீங்களாக்கே. ரொம்ப ஃப்ராடு பண்ணுறாங்க அப்பனும் மகனும்.
ஆ இரு, அப்பா வருவார் இன்னைக்கு. மூன்றரை கிலோவுக்கு விலை தெரிஞ்சு போயிடும் இன்னைக்கு சற்று நேரத்தில்.
ஆமாம் ஆமாம், வர சொல்லு.
ஆ ஆ எல்லா வீட்டிலும் இப்படி தான் நடக்குதா? எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லுங்கள்.
என்னத்த சொல்லணும், மூணு தக்காளி தீர்ந்ததுக்கு மூன்று கிலோ தக்காளி தீர்ந்ததுக்கு இப்போ விலை தெரியணும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பெரியவங்க வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சு போயிடும்.
ஆஹ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஆ நான் அதை சொல்லலை, மூன்று கிலோ தக்காளிக்கு விலை அப்போ தெரியும்.
ஆ.
இப்போதைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏன்டா கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.